ராகு கேது எந்த இடத்தில் இருந்தால் தோஷம்? ராகு கேது தோஷம் என்பது முக்கியமாக ராசி அல்லது லக்கணத்திற்கு 2, 7, 7ஆம் இடங்களில் ராகு கேதுகள் இருப்பதை சொல்லப்படுகிறது. ராகு கேதுகளில் இருவரில் ஒருவர் 2இல் இருந்தால் மற்றவர் 8இல் இருப்பார். அது போல் 7இல் ஒருவர் இருந்தால் மற்றவர் லக்கணத்திலே ராசியிலோ இருப்பார். இதுவே ராகு கேது தோஷம் என சொல்லப்படுகிறது. கிரக தோஷம் என்றால் என்ன? சில கிரகங்கள் அதன் நிலைக்கேற்ப ஒருவருக்கு பாதகமான பலனை தரக்கூடிய கதிர்வீச்சு இருந்தால் அது கிரக தோஷம் ஆகும். தோஷங்களை கிரகங்கள் மூலம் எமக்கு ஏற்படுத்துபவர் இறைவன். திருமண தடை ஏன் ஏற்படுகிறது? ஜாதகத்தில் லக்கணம் 2, 7, 8 ஆகிய இடங்களில் சர்ப கிரகங்களான ராகு அல்லது கேது இருப்பதால் சர்பதோஷம் ஏற்படுகிறது. ஜோதிட விதிப்படி ராகு கேது இருவரும் அவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டு கிரகத்தின் தன்மையை பிரதிபலிப்பார்கள். எனவே தான் திருமண தடை ஏற்படுகிறது. கண்டாத்தி தோஷம் என்றால் என்ன? குருவே துணை. சமஸ்கிருதத்தில் ஷாஷ்டா என்றால் 6, அஷ்டக என்றால் 8, அதாவது 6க்கு 8 ஆக இருப்பது என்று பொருள். ஜோதிடத்தில் சாஷ்டாங்க தோஷம் என்று குறிப்பிடுவது எந்த ஒரு லக்கணத்திற்கும் அந்த லக்கணத்தின் அதிபதி, அதாவது லக்னாதிபதி லக்னத்திற்கு 6ஆம் வீட்டில் அல்லது 8ஆம் வீட்டில் இருப்பது சாஷ்டாங்க தோஷம் என்று அழைக்கப்படும். 7ஆம் இடத்தில் ராகு இருந்தால் என்ன பலன்? 7ஆம் இடத்தில் ராகு இருந்தால் ஒருவருக்கு மேற்பட்ட வாழ்க்கை துணை கிடைக்க வாய்ப்புண்டு. ஆணாக இருந்தால் பெண்களாலும் பெண்ணாக இருந்தால் ஆண்களாலும் பிரச்சனைகள் ஏற்படலாம். அசையா சொத்துக்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. 8ஆம் இடத்தில் ராகு இருந்தால் காலத்திர தோஷத்தை உருவாக்கும். கால சர்ப தோஷம் என்ன செய்யும்? கால சர்ப தோஷத்திற்கு குலதெய்வ வழிபாடு, பிறகு மனதளவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது, ஆதரவற்றவர்களுக்கு உதவுவது என்றெல்லாம் செய்தாலே கால சர்ப தோஷத்திற்கு நல்ல பலன் கிடைக்கும். சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் வரும் நாட்களில் திருக்காளஹஸ்தி கோவிலில் உள்ள சிவபெருமானை வழிபட்டால் நன்மை கிடைக்கும். கலத்திர தோஷம் என்ன செய்யும்? கலத்திர தோஷம் ஏற்படுவதால் திருமண தடை ஏற்படும். அப்படியே திருமண வாழ்க்கை அமைந்தாலும் அவரின் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாத நிம்மதியற்ற நிலை ஏற்படும். இது போன்ற கெடுதிகள் எல்லாவற்றுக்கும் காரணமாக விளங்குவது 5ஆம் பாவமாகும். சூரிய தோஷம் என்றால் என்ன? ஒருவருடைய ஜாதகப்படியே தசாபுத்தியில் படியே சூரியனின் அமைப்பு சரியில்லை என்றால் தந்தை வழி உறவில் பாதிப்பு ஏற்படும். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனை, வில்லங்கங்கள் ஆகியவை ஏற்படும். இதற்கு சூரிய தோஷம் என்று பெயர். ஜாதக கட்டத்தில் லக்கணத்திற்கு 2, 7, 8 ஆகிய இடங்களில் சூரியன் இருந்தால் சூரிய தோஷம்.
12இல் கேது இருந்தால் என்ன பலன்? லக்கணத்திற்கு 12இல் கேது இருந்தால் அந்த ஜாதகக்காரர்கள் தனிமையை விரும்புவார்கள். ஆன்மீக எண்ணங்கள் அதிகரிக்கும். பிரயாணங்களில் மீது விருப்பம் கொண்டவர்கள். தாய்மாமன் வழியில் ஆதரவு இருக்கும். தோஷங்கள் பரிகாரங்கள். ராகு கேது தோஷம் என்ன செய்யும்? அம்மன், துர்க்கை, சரபேஸ்வரர் இவர்களுக்கு ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது வந்தால் தோஷம் விலகும். ராமேஸ்வரம் சென்று கடலில் நீராடி சுவாமி தரிசனம் செய்து வந்தால் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். காஞ்சிபுரத்தில் உள்ள சித்திரகுப்தன் ஆலயம் சென்று அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது வந்தால் கேது தோஷம் விலகும்.